Zee Tamil தொலைக்காட்சியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்த நிகழ்ச்சிகளில் ஒன்று சரிகமப. சமீபத்தில் நடந்து முடிந்த saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் போரின் டைட்டில் வின்னராக divinesh தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு பத்து லட்சம் மதிப்பிலான தொகை பரிசாக அளிக்கப்பட்டதுடன் மெல்லிசை இளவரசன் விருதையும் வழங்கினர். சரிகமப நிகழ்ச்சியின் போது தன்னுடைய தந்தைக்கு புது வண்டி வாங்க வேண்டும் என்று சொன்னதும் பாடகர் ஸ்ரீனிவாஸ் அந்த கனவை நிறைவேற்றினார். divinesh குறித்து அவரது அம்மா அப்பா அளித்த பேட்டி ஒன்றில் பல விஷயங்களை பகிர்ந்துள்ளனர். அதில் மெகா ஆடிஷனுக்கு முந்தின நாள் பெரிய பசங்க கூட சின்ன பையனை பாட வச்சு ஜெயிக்க முடியாது, போக வேண்டாம் என்று பேசியிருந்தோம். ஆனால் மெகா ஆடிஷனுக்கு காலை ஏழு மணி ஷூட்டுக்கு பதினோரு மணிக்கு தான் போனோம். வீட்டில் திவினேஷின் அப்பா தாத்தா பாடிட்டு இருப்பதை கேட்டுட்டு அவனும் வீட்டில் பாடுவான். ஆரம்பத்தில் கிண்டல் பண்ணிட்டு அவரை போலவே பாடுவான். பின் அதையே பாட ஆரம்பிச்சிட்டான். விஜய் ரசிகர் வேறையா, பிகில் பட காலமே காலமே பாடலை சூப்பராக பாடுவான். அதை நாங்களும் கற்றுக் கொடுப்போம். திவினேஷுக்கு எங்கள் கஷ்டம் என்னவென்று தெரியும். அம்மா கஷ்டப்படுறாங்களே என்று யோசிப்பான். அதை தெரிந்ததாலே அவன் சரியாக பாடினான். நாங்கள் கஷ்டப்படுவதை நினைத்து அவனை புரிந்து கொண்டு பாடினான். நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, உன்னால் அதெல்லாம் சரியாக, நீ நல்லா பாடு, டிவியில் வரும்போது எங்களுக்கு சந்தோஷம்தான் என்று சொல்லுவேன். எனக்கு வண்டி எடுத்து கொடுத்தது இதைவிட பெற்றவர்களுக்கு வேறென்ன வேணும்? உள்ளே போனதிலிருந்து எல்லோரும் சப்போர்ட் செய்தார்கள் என்று திவினேஷின் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது divinesh saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் போரின் டைட்டில் வின்னராகி தன்னுடைய பெற்றோரை புது வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். பல விருதுகள், பத்து லட்சம் ரூபாய் பரிசு என divinesh tamil ரசிகர்களின் மனதை ரொம்பவே ஈர்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது.